வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம செல்வரத்னம் தமிழோட அப்பாவை கணேசன் பார்த்து அரண்டு போய் நிற்கிறாங்க. இவன் எப்படி இங்கே தெரியும், இவனை இந்த வீட்டில இருந்து ஜெனாட்ட இருந்து இவனை ஒதுக்கி தள்ளதுக்கு பெரிய பாடுபட்டு ஒதுக்கி தள்ளணும். இவர் பெரிய குண்டை தூக்கி என் மச்சானை பழி வாங்கிட்டு அந்த பழியை இவன் மேலே போட்டு தள்ளி தான் நான் இந்த அளவுக்கு உயர்ந்தேன். இவன் மறுபடியும் இந்த குடும்பத்தில் வந்துடக்கூடாது, இவனையும் கண்காணிக்கணும். என் ஏகப்பட்ட பிரச்சனைப்பா இந்த தமிழ். அதுக்கடையில் வந்து இவ்வளோ தூரம் வந்து வாலாட்டுற என் பொண்ணு இருக்கிற இடத்துல இவ இருக்கிறா, இதெல்லாம் சரிப்படாது. எல்லாத்தையும் அழிச்சிக்கிட்டு என் பொண்ணை மறுபடியும் நான் சிவிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கணேசன் வந்து முடிவு பண்ணுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம தமிழோட அம்மாவா நடிச்சிட்டு இருக்க ஹசினா வந்து நம்ம தேனை கூட்டிட்டு இங்கே வராங்க நம்ம தமிழ் வீட்டுக்கு. இங்கே வந்தோடனே சொல்கிறாங்க, இந்த பாருங்கம்மா மாப்பிள்ளை விருந்து வச்சிருக்கோம், உங்கள் பையனை நீங்கள் வந்து அனுப்பணும், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என் வீட்டுக்கு சாப்பிட வரணுமா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம அமுதா அப்படியே வெளுத்தெடுக்கிறாங்க. இதையே நல்லபடியாக எல்லா சம்மதத்தோட நடந்த கல்யாணம். இப்போ வந்து முவா இருக்கதே இந்த வீட்டில் தெண்டோன்னு இருக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் எல்லாரும் வந்து உங்கள் வீட்டில் விருந்து சாப்பிட வரணுமாக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஹசீனாவும் தேனுக்கு கையையும் அப்படி கடகடன்னு இழுத்துட்டு போங்க வெளியே அப்படின்னு வந்து வெளியே தள்ளுறாங்க. வெளியே வந்துட்டு இருந்த நம்ம சிவிக்கு பக்கத்தில் பொத்துனி போய் உளுரா தேனு. உடனே வந்து பிடிச்சி சிவி என்ன ஆச்சு தேனு அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் அமுதாவுக்கு ஆட்டத்தை பார்க்குறாங்க. அமுதா வந்து அப்படியே கொந்தளிச்சுட்டு எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குற மாதிரி நிற்கிறாங்க. என்ன நடந்துச்சு தேனு சொல்லு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் நானும் அம்மாவும் இப்போ விருந்துக்கு உங்களை அழைக்கிறதுக்காக வந்தோம். வந்த இடத்துல எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்க, சொந்தம் கொண்டாடிட்டு நீங்கள் ஒட்டம் இல்லை உரமும் இல்லை, நீங்கள் பிடிக்காத கல்யாணம் எதுக்காக இப்போ கல்யாணம் நடந்ததே வேஸ்ட்டு, அதுக்கடையில் இப்போ மாப்பிள்ளை விருந்து முக்கியம் பார்த்தீங்களா அப்படின்னு வந்து எங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே குத்தி தள்ளிட்டாங்க இவங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல அமுதாவை கையை கட்டுறாங்க. சிபி கோபத்தில் கொந்தளிக்கிறாங்க. சிவி என்னன்னு இருந்தாலும் தமிழ் என்னோட மனைவி, இவங்க என்னோட மாமியார், அப்படி இருக்க நேரம் இவங்க இந்த வீட்டில் வர்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, உங்களுக்கு தான் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல அமுதாவை ஓரங்கட்டுறாங்க. அந்த இடத்துல சாக்காவி நம்ம கணேசன் வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். கோயிலில் அப்படியே வளம்பிட்டு வந்து நம்ம தமிழோட அப்பா வந்து வெளியே வராங்க. இந்த சைடு கார் ரிப்பேராகி நிற்கிறாங்க கணேசன். அப்போ தான் வந்து பார்க்குறாங்க தமிழோட அப்பாவை பார்த்தோன்னா இது ஜெயாவோட புருஷனாச்சே, இவன் வந்து எப்படி இங்கே, நல்ல வேளை இவனை அந்த காலத்தில் நான் உருட்டி தள்ளாட்டுனா இவன் இப்போ என் ரேஞ்சில் அவன் இருக்கான் இப்போ, ஆனால் இவன் இந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்க காரணம் நான் தான், இப்படி தான் இவையிலெல்லாம் ஓரம் கட்டணும், இல்லாட்டா இதுக எப்படியெல்லாம் ஆட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க.
ஒரு காலத்தில் வந்து என் மச்சானை வந்து நான் பழி வாங்கி அந்த பழியை இவன் மேலே போட்டு தள்ளி தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கணேசன் வந்து நினைக்கிறாங்க. சரி போவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காரை வந்து கிளப்பி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம ஜெயராணி வீட்டில் வருத்தமாக இருக்காங்க. கசினா ஏன் வருத்தப்படுறீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் இப்போ என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கூட்டு விருந்து வைக்கலான்னா விருந்து வைக்க முடியலை அப்படின்னு வந்து அத்தை நீ வந்து உரிமையோட என் மருமகனுக்கிட்ட பேசக்கூட முடியாத நிலைமையில இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செம கடுப்பாவி வந்து நிற்கிறாங்க. அதுக்கு என்ன, நான் போய் வந்து மாப்பிள்ளை விருந்துக்கு நான் மருமகனை வீட்டுக்கு வர வைக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ஆமாம்மா நம்ம அக்காவையும் நம்ம அத்தானையும் வந்து வர வைக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தேனும் ஹசினா வந்து அவங்களும் கிளம்பி வந்து போகிறாங்க. அப்போ தான் மாப்பிள்ளை விருந்து வச்சுருக்கோம், நீங்களும் மாப்பிள்ளையும் உங்கள் ஒட்டுமொத்த குடும்பமும் எங்கள் வீட்டுக்கு வரணும், விருந்து சாப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பிடிக்காத கல்யாணம் நடந்தது திருட்டுத்தனம் மாதிரி நடந்துச்சு, இதில் வந்து மாப்பிள்ளை விருந்து ஒரு கேடு அப்படின்னு வந்து அமுதா வந்து கொந்தளிக்கிறாங்க. இப்போ எல்லாருமே கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்கோம், அங்கே வந்து சாப்பிட்றது மட்டும்தான் குறையா இருக்கு, அதானே அவங்கள இந்த அளவுக்கு விட்டது தப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபத்துல கொந்தளிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ இங்கேருந்து போவீங்களா இல்லையா, இந்த வீட்டுக்கு உரிமை கொண்டாடிட்டு வந்துடாருங்க அப்படின்னு வந்து அமுதா வேக வேகமாக நம்ம தேனுக்கு கையை பிடிச்சி அப்படியே தள்ளி கொண்டு விட்றாங்க. போ வீட்டை விட்டு அப்படின்னு வந்து இந்த இவங்க தள்ளி விட்ட தள்ளு வேலையில நம்ம சிபிக்கு மேலே போய் விழுறாங்க நம்ம தேனு. அதோட சிபி வந்து என்னாச்சு தேனு, எதுக்காக இப்போ இங்கே உன்னை பிடிச்சி தள்ளுறாங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், நானும் அம்மாவும் மாப்பிள்ளை விருந்துக்கு உங்களை அழைக்க குடும்பத்தோட வந்து வாங்க விருந்துக்கு அப்படின்னு வந்து கூப்பிட வந்திருந்தோம். வந்த இடத்துல தான் இந்த அமுதா சித்தி கோபத்துல வந்து இப்படி வந்து கொந்தளிக்கிறாங்க அப்படின்னு வந்து போட்டு கொடுக்குறாங்க. இதை கேட்டதும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, தமிழ் என் மனைவி, இது வந்து தமிழோட தங்கச்சி, அது என்னோட அத்தை, அப்படி இருக்க நேரம் உங்களுக்கு ஏன் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு உரிமை இல்லை, என்னன்னு இருந்தாலும் அவன் எனக்கு மனைவி தான், அவள் இவங்களுக்கு எல்லா உரிமையும் இந்த வீட்டில் இருக்கு, தேவைப்பட்டா உங்களுக்கு தான் அந்த உரிமை இல்லைன்னு சொல்லுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அமுதாவை பார்த்து வந்து வெடுக்கு வெடுக்கு வெடுக்குன்னு நம்ம சிவி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து அப்படியே நடுங்கி போறாங்க கணேசன். என்ன என் பொண்ணு இருக்க இடத்துக்குள்ள இந்த தமிழ் வந்து இருந்துக்கிட்டு இந்த வேலையை காட்டுறா, இப்போ நம்மளுக்கு இந்த வீட்டில் இல்லாத உரிமை இந்த தமிழுக்கு வீட்டுக்காரங்களுக்கு வந்துட்டு இப்போ சிவியை நம்மளை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டானே, இது சரிப்படாத வேலை, எப்படி நம்ம வந்து அந்த ஜெயாவை இந்த குடும்பத்தை விட்டு விரட்டணுமோ அதே மாதிரி இந்த தமிழோட குடும்பத்தையும் கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுல இருந்து ஒரு பெரிய பழியை உருட்டி தள்ளி அவ மேலே போட்டு வெளியே விரட்டணும் அப்படின்னு வந்து அந்த நான் அப்பதான் வந்து நல்லா வாழ முடியும்னா நல்லா சொகுசாக வாழணும்னா ஒவ்வொருத்தர் மேலேயும் பழிகளை போட்டு தள்ளி இந்த வீட்டுக்கு ஒரு ஆளதுக்கு வாரிசு இல்லாமல் உண்டு பண்ணணும். அப்போனா வந்து நம்ம திட்டம் நிறைவேறும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கணேசன் வந்து நினைக்கிறாங்க. அதோட இப்போ வர வர சிபி வந்து அவ தமிழை தலையில தூக்கி வச்சு ஆட அளவுக்கு போயிட்டான். இது எல்லாம் நான் முறிச்சு விடாட்டா என்ன இந்த கிளை வளர்ந்துட்டே தான் இருக்கும், இதை கண்டிப்பாக வந்து முறிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கணேசன் வந்து கொந்தளிக்கிறாங்கன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சிபி வந்து சொல்கிறாங்க, என்ன அத்தை உங்களுக்கு நான் வந்து விருந்துக்கு வரணும், அதானே நான் வருவேன், நீங்கள் என்னைக்குன்னு சொல்லுங்கள், நானும் தமிழை வந்து உங்கள் வீட்டில் வயறார விருந்து சாப்பிட்டுட்டு போக தயாராக இருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரி நான் வாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒத்துக்கிறாங்கன்னு சொல்லலாம். என்ன இவன் அத்தை அத்தனி எல்லாம் உரிமை கொண்டாட ஆரம்பிச்சுட்டான் இந்த சிவி, இது சரிப்படாது, இந்த என் மனைவி அமுதாவை வந்து ஒதுக்கி தள்ளிட்டு இப்போ எங்கேயோ இருந்து அந்த தமிழுக்கு அம்மா இவனுக்கு அத்தையாயிட்ட அத்தை, இதை எல்லாத்தையும் நான் முறிச்சு விடுறேன் அமுதா, நீ கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இந்த பாத்தியெல்லாம் இந்த வீட்டில் நம்மளுக்கு என்ன வேல்யூ தான் இருக்குது, இப்போ வர வர இப்படி தான், இப்போ மீனாவும் என்ன கேட்டால் அந்த தமிழ் பக்கம் தான் இருக்கான்னு சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், எல்லாம் நான் நடக்கிற விஷயத்தெல்லாம் நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், எப்படி வந்து யாரை எந்த சைடு வந்து அடிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எதையாவது பண்ணி இந்த நம்ம வெண்பாவை இந்த வீட்டு மருமகளாக கொண்டு வரணும், அப்போ தான் நம்ம கைக்குள்ளே எல்லாம் வரும் அமுதா, அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சீக்கிரம் எதையாவது பண்ணி வெளியே தள்ளுங்கங்க, என்னால் வந்து தாங்கிக்கிட்டே இருக்க முடியலை. இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து உங்கள் இடத்துக்கு அவங்க வந்த சீராக வந்து மாறிக்கிட்டே இருக்காங்க. போதாத குறைக்கி இப்போ எல்லா பொறுப்பும் அந்த தமிழுக்கு கையில் பேச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்க நேரம் கவலைப்படாத அமுதா, அதுக்கெல்லாம் நான் வழி வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கணேசன் வந்து அடுத்த கட்ட திட்டத்தை வந்து கையில் எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாங்க.
வணக்கம்.